السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு மாபெரும் ஒரு கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாம் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தினுடைய இறுதி 10 நாட்களை நாம் அடைந்திருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய இறுதி 10 நாட்கள், கடைசி 10 நாட்கள் என்றாலே நிறைய சிறப்புகளை நம்ம சொல்லலாம். அதிகமாக அமல் செய்யக்கூடிய ஒரு 10, அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய ஒரு 10, அதிகமான முறையில நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு 10 என்பதாக நிறைய சிறப்புகளை ரமலானுடைய அந்த இறுதி 10ல நம்ம வந்து சொல்ல முடியும். எந்த அளவுக்கு சிறப்புகள் நிறைந்த ஒரு 10ஆக இருக்குதோ அதே அளவுக்கு நரகத்தினுடைய விடுதலைக்காக நம் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமான முறையில துவா செய்ய கடமைப்படக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொன்னா ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் தான். ரமலானுடைய கடைசி 10 நாட்கள்ல நம்ம அதிக அதிகமான முறையில நரக நெருப்பிலிருந்து, நரகத்தினுடைய விடுதலையிலிருந்து நாம் துவா செய்ய வேண்டும். துவா செய்ய கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. ஓ ஈமான் கொண்ட மக்களே, ஓ ஈமான் கொண்ட மக்களே, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்க என்ன பண்ணுங்க, நரகத்திலிருந்து நீங்க பாதுகாப்பு நீங்க கேளுங்க. நரகத்திலிருந்து, நரகத்தினுடைய விடுதலை, அந்த நரக நெருப்பிலிருந்து நீங்க பாதுகாப்பதற்காக அல்லாஹ்விடத்தை நீங்க துவா கேளுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அது மாத்திரம் அல்லாமல் நம்ம எல்லாருமே இந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்கள்ல ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம அஅதிக் ரிகாபனா வ ரிகாப ஆபாயினா வ உம்மஹாத்தினா வ இஹ்வானினா வ அஹ்வாத்தினா பிஇலாஹியதிக மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய சகோதர சகோதரிகளையும் நரகத்தினுடைய அந்த நெருப்பிலிருந்து, நரகத்தினுடைய விடுதலையிலிருந்து பாதுகாப்பு தருவாயாக, இன்னும் சொர்க்கத்தில் நுழைய செய்வாயாக என்பதாக நாம் என்ன பண்ணணும், இந்த ரமலானுடைய இந்த இறுதி 10 நாட்கள்ல இந்த துவாவை நம்ம அதிக அதிகமாக நம்ம ஓத வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் வந்துட்டாலே நம்ம நரகத்திலிருந்து அதிக அதிகமான முறையில பாவ மன்னிப்பு கேட்கணும். நரகத்திலிருந்து என்ன, நரகத்துல என்ன போற்றாதையா அல்லாஹ், நரகத்துல என்ன வந்து விழுத்தாக்கிறாதையா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்தை கூட அப்படின்னு என்பதற்காக நம் அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமான முறையில நம்ம துவா செய்ய கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா நரகத்தினுடைய சிஃபத்துகள், நரகத்தினுடைய தன்மையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை, ஒரு பாறை வந்து நரகத்துல உருட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பாறை வந்து உருண்டு போய்கிட்டே இருக்குமா. அந்த பாறை உருண்டு போய்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா 70 ஆண்டுகள், 70 ஆண்டுகள் அந்த பாறை வந்து உருண்டுட்டு போயிட்டே இருந்தா எந்த அளவுக்கு ஆழம் இருக்குமோ, எந்த அளவுக்கு அந்த நரகத்தினுடைய ஆழம் இருக்கும் அப்படின்ட்டு நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அப்ப நரகம் அந்த அளவுக்கு ஒரு வேதனையானது. அதே மாதிரி நரகத்தினுடைய அகலத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது புராக் என்ற ஒரு மிகவும் வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனம் நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மேராஜ்ல போனாங்க. மேராஜ் போகும்பொழுது புராக் என்ற வாகனம் மின்னலை விட வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனம். அந்த வாகனம் வந்து ஓடுது, அந்த வாகனம் வந்து போய்கிட்டு இருக்கு, அந்த வாகனம் வந்து போகுது. எந்த அளவுக்கு அந்த வாகனம் வந்து அந்த குதிரை வந்து மிகவும் அதிக வேகமாக போகுது அப்படின்னு சொன்னா 400 ஆண்டு காலம் அந்த குதிரை போய்கிட்டே இருந்தா எந்த அளவுக்கு அகலம் இருக்குமோ அதை விட நரகத்தினுடைய அகலம் அதிகமானது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நரகத்தினுடைய ஆழத்தை பற்றியும் நரகத்தினுடைய அகலத்தை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்ப இந்த அளவுக்கு நரகத்துல வந்து ஒரு கொடுமையான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா நாம் எல்லாருமே கண்டிப்பா அல்லாஹ்விடத்துல அந்த நரகத்தினுடைய விடுதலையிலிருந்து பாதுகாப்பு கண்டிப்பா பெற்றாகும். அல்லாஹ் தஆலா வந்து நரகத்தை பார்த்து கேட்பானா, பாவம் செய்யக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே நரகத்துல போட்டதுக்கு அப்புறம் கேட்பானா அல்லாஹ் வந்து நரகத்துல கேட்பானா, ஹலிம் தலாத்தி, உனக்கு போதுமா, நீ வந்து வயிறு நிரம்பிட்டியா அப்படின்னு கேட்பானா அல்லாஹ். யார்கிட்ட? நரகத்தை பார்த்து கேட்பானா. அப்ப நரகம் சொல்லுமா, ஹல் மின் மசீத், எனக்கு இன்னும் பசி அடங்கல, எனக்கு இன்னும் எனக்கு வேணும், எனக்கு இன்னும் பசி அடங்கல, எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ட்டு அந்த நரகம் சொல்லுமா. அப்ப அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய காலை வைத்து நரகத்துல ஒரு மிதி மிதிச்சு, போதும் நீ அடங்கு, உனக்கு போதும் நீ அடங்கு அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அப்ப இந்த அளவுக்கு நரகத்தினுடைய அந்த தன்மைகள் இருக்குது அப்படின்னு சொன்னா நாம் எல்லாருமே அல்லாஹ்விடத்துல நரகத்திலிருந்து கண்டிப்பான முறையில பாதுகாப்பு பெற்றே ஆகணும். ஒரு முறை அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுறான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாதி வல் அர்த். நீங்க எல்லாருமே அல்லாஹ்விடத்துல விரண்டோடி வாங்க. எதுக்கு? பாவ மன்னிப்புக்காக, அந்த நரகத்தினுடைய விடுதலைக்காக, நரக வேதனையிலிருந்து நம்ம வந்து பாதுகாக்கணும் என்பதற்காக நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க வந்து விரண்டோடி வாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா நாம் எந்த அளவு அல்லாஹ்விடத்துல நரகத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். நரகத்துல வந்து ஒரு வேதனை ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நபருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பை வந்து உருக்கி என்ன பண்ணணும், இரும்பை உருக்கி அவங்க மேல ஊத்தப்படுமா, இரும்பை உருக்கி அவங்க மேல வந்து ஊத்தப்படுமா. மறுபடியும் அந்த உடம்பு ஃபுல்லாமே வந்து பொசங்கிடும். மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மறுபடியும் இரும்பை உருக்கி மறுபடியும் ஊத்துவாங்க. இந்த மாதிரி வேதனைகள் செய்து கொண்டே இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு வேதனையுமே செய்யப்பட்டு கொண்டே இருக்கும் இந்த நரகத்துல. அப்ப நரகத்தினுடைய வேதனையை பற்றி நம்ம எல்லாருமே நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நரகத்துல இந்த மாதிரி வேதனை செய்யப்படும், இந்த பாவம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வேதனை செய்யப்படும், இந்த பாவம் செய்தா இந்த மாதிரி நம்ம வந்து வேதனை செய்யப்படும் அப்படின்ட்டு நரகத்தினுடைய வேதனை பற்றி நிறைய ஹதீசுகளை நிறைய விஷயம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நரகத்துல வந்து ஒரு நரகம் இருக்கு. அந்த நரகத்தினுடைய பேர் வந்து லம்லம், லம்லம் என்ற ஒரு நரகம். இந்த நரகம் வந்து எப்படின்னா மற்ற நரகங்களை பார்த்து அல்லாஹ்விடத்துல வந்து 1000 முறை பாதுகாப்பு கேட்குமா. 1000 முறை இந்த லம்லம் என்ற நரகம் வந்து பாதுகாப்பு கேட்குமா. எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி கொடுமை வேண்டாம், மற்ற நரகத்திற்கு கொடுக்குற மாதிரி கொடுமை எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவான், 1000 முறை வந்து பாதுகாப்பு கேட்கும் அப்படின்ட்டு அந்த லம்லம் என்ற நரகம் வந்து சொல்லி காட்டுது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த லம்லம் என்ற நரகத்துக்குள்ள யாரு போவாங்க அப்படின்னு சொன்னா, யாரு இப்ப உள்ள சமுதாய மக்களுக்கு, மற்ற சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, யார் இந்த சமுதாய மக்களுக்கு தீங்கிழைக்கிறாங்களோ, இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, இவன் நாசமா போயிடணும், இவன் அழிஞ்சிடணும் அப்படின்ட்டு யார் இந்த மாதிரி தீங்கு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்கள் செல்லக்கூடிய நரகம் லம்லம் என்ற நரகம். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மற்றவர்களை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து கண்ணியப்படுத்தணும், நாம் மற்றவர்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஹதீஸ் மூலியமாக நம்மளுக்கு தெரிய வருது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க ஒரு ஹதீஸ்ல, மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு சஹாபி, இவங்க வந்து டெய்லியுமே இரவு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, படுக்கைக்கு செல்லும் பொழுது அல்லாஹ்விடத்துல வந்து துவா கேட்பாங்களா. என்ன துவா அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், ஏன் வந்து என்னை நீ படைச்ச, ஏன் என்னைய நீ படைச்ச, ஏன் என்னைய வந்து நீ இந்த உலகத்துக்கு நீ கொண்டு வந்த அப்படின்ட்டு துவா கேட்பாங்களா. இந்த மாதிரி கேட்டுட்டு கொண்டே இருக்கும் பொழுது அவ பல நாள் கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு முறை அவங்க தாயார் வந்து கேட்கறாங்க, ஏன் வந்து நீ அல்லாஹ்விடத்துல நீ இந்த மாதிரி துவா கேட்கிற, எதனால நீ அல்லாஹ்விடத்துல நீ இது போன்ற துவா நீ கேட்கிற அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அந்த மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, இல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை படைச்சிருக்கான், அல்லாஹ் தஆலா நிறைய சொர்க்கத்தை படைச்சிருக்கான், அதே மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிருக்கான், நரகத்தையும் படைச்சிருக்கான். அந்த நரகத்தையுமே நம்ம வந்து அஞ்சு கொள்ளணும், நரகத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், பயந்து கொள்ளணும் அப்படின்ட்டு அந்த மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து சொல்லி காட்டுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்லி காட்டுறான், வ இன்ன மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மன் முக்லியா. அல்லாஹ் தஆலா வந்து குர்ஆனை சொல்லி காட்டுறான், நம்ம நரகத்தினுடைய அந்த பாலம், அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நம்ம கடக்கும் பொழுது நம்மளால வந்து அந்த அளவுக்கு கடக்க முடியாது. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம நன்மை செஞ்சிருக்கோமோ, நம்ம எவ்வளவு அதிகமான நம்ம நன்மை செஞ்சிருக்கோமோ அவ்வளவு வேகமா கடக்க முடியும். இதுவே நம்ம அதிகமான முறையில பாவங்கள் செஞ்சிருந்தா, அதிகமான முறையில தவறுகள் செஞ்சிருந்தா அந்த பாலத்தை நம்மளால கடக்கவே முடியாது அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனை சொல்லி காட்டுறான் என்பதாக மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நரகத்தை பத்தி நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பயந்து கொள்ளணும், நரகத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நம்மளுக்கு சொல்லி காட்டுறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறுதி 10 நாட்கள்ல, நாம் எதற்காக வேண்டி அதிகமாக நம்ம துவா செய்யறோமோ இல்லையோ, நரக நெருப்பிற்காக, நரகத்தினுடைய விடுதலைக்காக வேண்டி, நரக நெருப்பிலிருந்து நம்ம வந்து விடுதலை பெறணும், நம்ம சொர்க்கத்துக்குள்ள நம்ம வந்து போகணும், அதுக்காக வேண்டி வந்து அதிக அதிகமான முறையில துவா செய்ய கடமைப்பட்டுள்ளோம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறுதி 10 நாட்களில் அதிக அதிகமான முறையில நரக நெருப்பிலிருந்து விடுதலைக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் சொர்க்கத்தில் நுழைய செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.